ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன போன்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான இண்டிவிஜுவலான ராசி பலன்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அனைவருமே நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ முழுமையாக பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது ராசி பலன்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிடுங்க. சுட சுட நமது புதிய வீடியோக்களுடைய ராசி பலன்களுடைய அப்டேட் வந்து உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி எல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் ஏழாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியை குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை, யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மூன்றாம் இடத்துல செவ்வாய் மற்றும் சனி சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நான்காம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக ராகு சுக்கிரன் மற்றும் புதன் கிரக சேர்க்கையும், ஐந்தாம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில முக்கியமான வேலையில நீங்க கொஞ்சம் வேகப்படுத்தினீங்கன்னா நல்ல வெற்றிகரமான ஒரு நாளாக இன்றைய தினம் மாற்றிக்கொள்ளக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். காரிய வெற்றிகள் கைகூடக்கூடிய ஒரு நாள். எனவே நீங்க முடிந்த அளவுக்கு உங்க காரியங்கள் எல்லாத்தையும் வேகத்தை கொஞ்சம் கூட்டணுங்க, சீக்கிரமாக முடிச்சிடணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கிறது. உங்களது காரியங்கள் சுபகாரியங்கள் முதற்கொண்டு எந்த காரியங்களாக இருந்தாலும் இப்பொழுது நீங்க வேகமாக முடிச்சிருங்க. உங்களுக்கான ஓய்வு அப்படின்றது கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு உங்களுக்கான வேலைகளை கொஞ்சம் கூடுதல் நீங்க வந்து வேகத்தை கூட்ட வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் நிதானித்து யோசித்து செயல்பட்டீங்கன்னா போதுமானது. உங்களுக்கான வெற்றி பாதையை கண்டிப்பாக இன்னைக்கு புலப்படும். உங்க காரியங்களை நீங்க எப்படிலாம் சீக்கிரமா முடிக்கலாம் அப்படின்றத சிந்தித்து செயல்பட்டால் மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல நேரம் இருக்கும் போது அதை நீங்க சிறப்பாக காற்றுள்ள போதை தூற்றிக்கொள் என்பதற்கேற்ப நீங்க பயன்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நீங்க சாதகமாக முடியுங்க. நினைத்த காரியங்கள் எல்லாத்தையுமே முடிக்க முடியும். அதனால நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சில பிரச்சனைகளை நீங்க பார்க்கும்போது அப்படியே கண்டும் காணாமல் இருந்தாலும் தான் உங்களுக்கு நல்லதாக அமையும். ஏன்னா அந்த பிரச்சனைகள் நீங்க வந்து கையில் எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெரிய நேரத்தை வந்து விரயமாக்கிவிடும். மேலும் உங்களுக்கு தேவையில்லாத மன டென்ஷனை உருவாக்கிவிடுங்க. அதனால சில விஷயங்களை கண்டும் காணாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருந்தாலும் நீங்கள் ஆரோக்கியத்துல எந்த விதமான பாதிப்பு ஏற்படக்கூடிய உணவுகளையும் இன்றைய தினம் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நல்லது நண்பர்களே.
இன்றைய தினம் உங்களது சேவிங்ஸ் எல்லாம் குறையக்கூடிய வகையில திடீர்னு சில செலவுகள் ஏற்படலாம். அதனால நீங்க ரெடியா இருந்துக்கோங்க. தேவையில்லாத செலவுகளை நீங்க வகைப்படுத்தி அதெல்லாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. உங்களுக்கான மகிழ்ச்சியான செய்திகள், நல்ல செய்திகள் இன்னைக்கு நிறைய வந்து சேரும். அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. குடும்ப வாழ்க்கை அமைதி மிக்கதாக அமையும். மற்றவர்களுடன் நீங்கள் வந்து சண்டை சச்சரவு இல்லாத நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை குடும்பத்தில் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. உங்கள் மூலமாக உங்க குழந்தைகளுக்கு வந்து அதிர்ஷ்டம் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா உங்க பிள்ளைகள் உங்கள் மூலமாக நிறைய பெனிஃபிட் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு பெறுவாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்க குழந்தைகளுக்கு இன்னைக்கு உங்களுக்கு அமைது. உங்க குழந்தைகளுக்கு உதவி செய்யறது உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எந்தெந்த ஒர்க்லாம் பாதியில் நிற்கிதோ அந்த மாதிரி பெண்டிங் ஒர்க்லாம் இன்னைக்கு முடிக்கிறதுக்கு உகந்தான ஒரு நாள். எனவே வியாபார ரீதியாகவோ உங்க அலுவலக பணிகள் ரீதியாகவோ பாதியில் நிற்கக்கூடிய எந்த வேலைகளையும் நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். மீண்டும் ஒரு முறை முடிக்கிறதுக்காக அந்த மாதிரி அரைகுறையாக நிற்கிற வேலையெல்லாம் இன்னைக்கு கம்ப்ளீட் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எதிர்பார்த்தபடி உங்களுக்கு பண வரவுகள் தாராளமாக வந்து சேரும். வியாபாரம் தொடர்பான விஷயங்களை அதுக்கு நீங்க விவேகமா செயல்பட்டே ஆகணுங்க. விவேகம் இன்றைய தினம் சிந்தித்து செயல்படுவது ரெண்டுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி தரும். நல்ல தனலாபத்தை உருவாக்கி தருங்க. எந்த அளவுக்கு உழைப்பு நீங்க மேற்கொள்றீங்களோ அந்த அளவுக்கு உண்டான உங்களுக்கு அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய இந்த நல்ல தருணத்தை பயன்படுத்தி கொண்டு நிறைய காரியங்களை துரிதப்படுத்தி நீங்கள் முடிக்கிறது ரொம்ப நல்லது நண்பர்களே. நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அந்த அனுபவங்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானதாக அமையும். நல்ல மாற்றங்களை உங்க வாழ்க்கையில் கொண்டு வந்து தருவதாக அமையும். ஸோ நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் அதன் மூலமாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெஸ்ட் எடுத்து செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குங்க. அதனால ஓய்வு எடுத்து செயல்படுவதன் மூலமாக கொஞ்சம் ப்ரெஷர் வந்து நீங்க குறைச்சிக்கொள்ள முடியும். ஸோ ரொம்ப ப்ரெஷர் இருந்ததுன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இன்றைய தினம் பொழுதுபோக்குகளில் நீங்க கலந்துக்கிறது, அதாவது ஏதாவது சமூக நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறது உங்களுக்கு நல்ல ரிலாக்ஸேஷனை கொண்டு வந்து தருது அப்படின்னா அதுக்காக நீங்க செலவு செய்யக்கூடாதுங்க. அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. நேரத்தையும் பணத்தையும் ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உங்ககிட்ட பொறுமை கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கணும். அதனால கவனமாக உங்க வேலைகளை செய்யுங்க. இன்றைய தினம் கடினமான சமமில்லாத வார்த்தைகளை நீங்க பயன்படுத்தி தீய சொற்களை பயன்படுத்தக்கூடாது. அதை நீங்க தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல காதல் தேவன் புதிய காதல் கணையை வீசக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் காதலித்து மகிழக்கூடிய அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக வந்து சேரும். நீங்கள் உங்களது மனக்குறந்த காதலருடன் நீங்கள் கண்டிப்பாக நேரத்தை ஒதுக்க முடியுங்க. ஏன்னா எவ்வளவு பிஸியான ஷெட்யூல் நடுவுலையும் உங்களுக்கான காதல் வாழ்க்கைக்கும் உங்களால் நேரத்தை ஒதுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்கான திட்டமிடலை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் ஆக்கப்பூர்வமாக சில விஷயங்களை உங்களால் முடிக்க முடியும். எனவே நீங்கள் நிறைய விஷயங்களை நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. ஓய்வு நேரம் கூட உங்களுக்கு சிறப்பாக அமையும் நண்பர்களே. கடந்த சில வாழ்க்கையை சோகங்களை வந்து நீங்க இன்றைய தினம் மறந்துவிட வேண்டிய ஒரு நாளுங்க. உங்க திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன சோகங்கள் இத்தனை நாள் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் அன்பின் மூலமாக அந்த சோகம் எல்லாமே காணாமல் பனிக்கட்டி போல உருவக்கூடிய வாய்ப்புகளை இன்னைக்கு பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்க குடும்ப வாழ்க்கையே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு அந்யோன்யம் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய நெருக்கமான ஒரு நாள் இன்றைய தினம். அதனால தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் அனுபவிப்பீங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சில எதிர்பாராத வகையில பிரபலங்கள் சில விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக அமையும். நல்ல ஒரு விஐபிகளை சந்திக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகள் உங்களுக்கு நல்ல ஒரு பெருமைகள் வந்து ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. சுபமான ஒரு நாள் இன்றைய தினம். சோசியல் பணிகளில் கூட சமுதாய பணிகளை கூட நீங்க ஈடுபட்டு நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். அந்த மாதிரி பணிகளில் ஈடுபடும்போது உங்களுக்கு நல்ல மேன்மையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
உழைக்கிறதுக்கேற்ப நல்ல அங்கீகாரம் கிடைக்குங்கிறதுனால நிறைய விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு தன லாபம் அதிகரிக்கும், அனுபவங்கள் கிடைக்கும். ரெண்டுமே உங்களுக்கு வேற வேற வகையில வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறும். அற்புதமான ஒரு நாள், நல்ல செய்திகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெஸ்ட்டாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் த்ரீ இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு நல்ல அந்யோன்யமான ஒரு நாள், நல்ல ஒரு பாண்டிங் இன்னைக்கு நெருக்கம் அதிகரிக்கும். அரைகுறையாக நிற்கிற வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு உகந்த ஒரு நாள். அதனால எல்லா வேலையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, வெற்றிகள் உண்டு. நெருக்கமான ஒரு நாள், நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு நாள். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபாரம் தொடர்பான விஷயங்களை இந்த தினம் வியாபாரிகள் உங்க வியாபாரத்துல விவேகமாக செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. உங்க வேகம் வந்து தேவையே இல்லைங்க. விவேகம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எந்த அளவுக்கு உழைப்பு போடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. முன்னேற்றகரமான ஒரு நாள். உழைப்புக்குண்டான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு அற்புதமான ஒரு நாள்ங்க. நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு உங்க பணிகள் மூலமாக ஏற்படும். குறிப்பாக சமுதாய பணிகளில் நல்ல மேன்மை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நிறைய காரியங்களை சுபமாக முடிக்க முடியுங்கிறதுனால நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. அந்த அனுபவங்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நல்ல ஒரு மனதளவில் மாற்றங்களை உருவாக்கி தரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாள்கள், சுபமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.